சாந்திநகர் பொதுநல மக்கள் பொதுமக்கள் அனைவருக்கும் சாந்திநகர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது சாந்தி நகரின் அபிவிருத்தி பொதுநல அபிவிருத்தி சங்கத்தின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொன்விழாவுக்காக அரும்பாடுபட்டு உழைத்த அனைத்து நல்லுள்ளங்கள், அதாவது இது நாள் வரைக்கும் செயல்பட்ட தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த சங்கமானது சாந்தி நகரில் உள்ள அனைத்து தெருக்களில் உள்ள பிரச்சனைகள், அதாவது குடிநீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, கழிவு கழிவுநீர் அகற்றும் பிரச்சனை, குப்பை அகற்றும் பிரச்சனை, அனைத்து பிரச்சனையும் இந்த சங்கமானது முழு மூச்சுடன் செயல்பட்டு ஒவ்வொரு அலுவலருக்கும் அது தகவல் கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணி இதுவரைக்கும் முடித்துள்ளோம். அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சங்கத்தினுடைய கவனத்துக்கு வந்தவுடன் எல்லா இதில் உள்ள மாநகராட்சி அதிகாரிகள், குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் அனைவரும் சந்தித்து இந்த சங்கமானது அனைத்து வகையிலும் பாடுபட்டு குடிநீர் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்து முடித்து கொடுத்துள்ளது. அதுபோல் பஸ் போக்குவரத்து கழகமும் சாந்திநகருக்காக இந்த சங்கத்தின் சார்பாக பஸ்ஸினுடைய போக்குவரத்து எல்லாத்தையும் அதிகப்படுத்தி புது புதிய பேருந்து நிலையத்துக்கு பஸ் இல்லாதையும் புதிய பேருந்து நிலையம் பஸ் உருவாக்கி மேலாண்மை இயக்குனர் பஸ் போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநரை சந்தித்து சங்கத்தின் சார்பாக புதிய பேருந்து நிலையத்துக்கு பஸ் விடுவதற்கு அறிவுறுத்தினோம். அந்த பஸ்ஸும் தற்போது மக்கள் பயன்பாட்டுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சங்கத்தின் சார்பாக முழு முயற்சி எடுத்து இதுவரைக்கும் நடைபெற்ற எல்லா இதுக்கும் எல்லாருடைய ஒத்துழைப்புக்கும் மனமார்ந்த நன்றியை எல்லாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.